இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு தெளிவு உள்ள ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ஒரு வேகம், விவேகம், துல்லியம், நுணுக்கம், கனகச்சிதமாக எல்லா விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இவங்களுக்குன்னு ஒரு தனி பட்டாளமே இருக்கும். தன்னை சுற்றி இருக்கவங்க நம்ம பேச்சை கேட்குற மாதிரி வைத்திருப்பாங்க. ஏன்னா மிதுனத்திற்கும் கன்னிக்கும் புதனே தான் ஆதி அதிபதி என்றாலும் கூட புதனுடைய முழு வீச்சுமே இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும். இந்த ராசிக்காரங்க ஒரு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பாதியிலே விட மாட்டாங்க. அதை பற்றி முழுமையாக அலசி ஆராய்ந்து தெளிவு பெற்ற பிறகு தான் அந்த விஷயத்தையே விடுவாங்க. அதே மாதிரி இந்த கன்னியா ராசிக்காரங்க எப்பவுமே அவங்களுக்குள்ள ஒரு ஜுவாலை எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். தனக்குன்னு ஒரு உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய திறன் பெற்றவங்க இந்த கன்னியாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய பேச்சு, தன்னுடைய எழுத்து, தன்னுடைய கருத்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறதுக்குன்னு ஒரு கூட்டத்தையே வைத்திருப்பாங்க. மேலோட்டமாக எல்லா விஷயத்தையும் பேசிட்டு போக மாட்டாங்க. முடிந்த அளவுக்கு அலசி ஆராயக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே அடித்தரையிலேருந்து நுட்பமாக ஆராயக்கூடியவங்க. தேங்கிய குளமாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க அதை விரும்பவும் மாட்டாங்க. எதில் இறங்குனாலும் ஒரு முழு ஈடுபாட்டோடு இறங்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே அளவுக்கு மற்றவங்களும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தில் நம்ம கரெக்டாக செய்கிறோமோ அதே மாதிரி தான் கூட இருக்கிறவங்களும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். வாழ்க்கையை ஒரு திறந்த புத்தகமாக வைத்திருக்கக்கூடியவங்க, ரொம்ப மென்மையானவங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய ஆழ் மனதில் பார்த்திங்கன்னா ஒரு எரிமலை எந்நேரம் வெடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா யாராவது ஒரு சின்ன உதவி இவங்களுக்கு எப்பயாவது செஞ்சுருக்காங்க அப்படின்னா கூட அந்த உதவியை ரொம்ப நாள் ஞாபகம் வச்சு மறுபடியும் அந்த சந்தர்ப்பம் பார்த்து அந்த உதவியை கைமாற செஞ்சுருவாங்க. எல்லா விஷயத்தையுமே அறிந்தவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு இவங்களால் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடியவங்க. யோசித்து யோசித்து அதற்கு ஒரு நல்ல தீர்வு, நல்ல ஒரு புத்திசாலித்தனமான தீர்வு சொல்லக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பவர்கள். அடித்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு அறிவுரை கூறக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. அவமானங்களை ஏற்றுக்கொண்டு அதை சாதகமாக்கி முன்னிற்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நினைவாற்றல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எளிதில் சோர்ந்து போகாமல் வீறு கொண்டு எ எழக்கூடியவங்க. கடைசி வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக இறுதி கட்டம் வர்ற வரையிலும் அவங்களுடைய டேர்ன் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீறு கொண்டு எழக்கூடியவங்கள இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் கலைத்துறையில் கொஞ்சம் ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குழந்தைகள் ரொம்ப அனுபவசாலியாக வளர்க்க ஆசைப்படக்கூடியவங்க. அடுத்த தலைமுறையை ரொம்ப அக்கறையாக கொண்டுட்டு போகக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இந்த உலகை விட பெரிய ஆசிரியர் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். நிறைய பயணங்கள் செல்வது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புத்தகமே தெய்வம் என்று வழிபடக்கூடிய ஒரு உணர்வு உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கன்னிராசி என்பராக இருந்தால் உங்களுக்கும் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் கன்னிராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது முதல்ல சாதகமான விஷயத்தெல்லாம் பார்ப்போம். இந்த ராசிக்கு உரிய புதன் லாபஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு. அந்த ஸ்தானத்திற்குரிய குரு பத்தாம் இடத்துல இருப்பதும் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதும் ரொம்ப சிறப்பான பலன்கள் இந்த வாரத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் போக்குவரத்து விஷயங்களில் கொஞ்சம் சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆறில் சனி ராகு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நீண்ட நாள் விருப்பம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். பத்தில் சூரியனை அமர்ந்திருப்பதனால அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அரசாங்கத்து மூலிமா நடக்க வேண்டிய ஒரு விஷயம், நீண்ட நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஆனால் அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஒரு பர்மிஷனே வரல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கூட அதெல்லாம் கிடைக்கும். புதிய பதவி உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசை வருகின்ற நாட்களில் நிறைவேறும். அரசாங்க வேலைக்காக காத்துட்ருக்கவங்க, குறிப்பாக தேர்வு எழுதிட்டு அரசாங்க வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முயற்சி பாருங்கள், கண்டிப்பாக சாதகமான அமைப்பு இருக்குது. கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய தசாபத்தியும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் வருகின்ற வாரத்திலேயே இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த விஷயத்தெல்லாம் அந்த கன்னிராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ப பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் கேது செவ்வாய் இணைந்திருக்கிறதுனால சனியோடைய பார்வை இருக்கிறதுனால உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், வில்லங்கங்கள் இதெல்லாம் தேடி வரும். பிள்ளைங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்பவுமே பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய மேற்பார்வையிலேருந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க தடமாறி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் என் இந்த நேரத்தில் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கிறது ரொம்பவும் நல்லது. பத்தில் குரு இருக்கிறதுனால தொழிலில் முயற்சி செய்வீங்க. ஆனால் சின்ன சின்ன குறுக்கீடுகள், இடையூறுகள் இதெல்லாம் வரும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி ஒரு தொழிலில் முதலீடு போட்டு இதை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இதை செய்யாதீங்க அப்படின்னு சில பேர் வந்து நிற்பாங்க. அதனால் கொஞ்சம் மன வருத்தம், ஒரு விதமான குழப்பம்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரி, இதை என்ன பண்ணால் இதெல்லாம் சாதகமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரையும் வராக பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் இதில் இருக்கிற தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். விநாயகரையும் வராக பெருமானையும் வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கேது செவ்வாய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இது தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷமும் குறையும். அதனால இது இவங்க ரெண்டு கடவுளையும் வழிபட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவார். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப துணிச்சலாக முயற்சி செய்து இறங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் பகவான் வக்கரம் அடைந்திருப்பதனால ஒவ்வொரு விஷயத்திலுமே நிதானமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவர் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன இடர்பாடுகள், வில்லங்கங்கள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. அப்படி செயல்படுத்துனீங்கன்னா கூட கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ராகு நல்ல ஒரு ஆற்றலை அதிகரிப்பார். எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். சூரியன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். லாபம் அதிகரிக்கும். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. குடும்பத்தில் கூட நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துங்க. நினைத்ததை கண்டிப்பாக சாதிப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. விநாயகரையும் வராக பெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.